எல்லா பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு, மீடியா பீப்புளுக்கு வந்து நன்றி. முதல்ல நன்றி. சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 நன்றி கடன் பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னுடைய முதல் படம் வந்து ரணம்க்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப பெருசு. அந்த டைமில் வந்து ஒரு பெரிய படத்தோடு வரும்பொழுது நீங்கள் எழுதின அந்த விமர்சனங்கள் வந்து அந்த படத்தை ஒரு 7 weeks to 8 weeks தேட்டரில் ஓட வச்சது வந்து நீங்கள் இல்லாமல் அது நடக்கலை. எனக்கு அதை விட ஒரு பெரிய சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கும் கிடைக்கணும். ஸோ அதோடு நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து நிறைய பேர் சொன்னாங்க, சில விஷயங்கள் வந்து எப்படியோ அப்படியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன், யார் மூலியமாக வந்துச்சுன்னு தெரில. எனக்கு வந்து சில அடையாளங்கள் இருக்குது என்னோடய பகுதிகளை. நான் basically came from North Chennai. So அந்த பகுதியில் வந்து ஒரு என்னோடய குடும்ப சூழல், ஒரு சைல்ட் லேபராக இருந்து அதுக்கப்புறம் எஜுகேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அந்த ஒரு அடையாளம் வந்து அது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த அடையாளம் நான் இருக்க வரைக்கும். பட் எனக்கு வந்து ஒரு புது அடையாளம் கொடுத்த என்னோடய முதல் ப்ரொடியூசர் மதுநாகராஜ் சாருக்கு வந்து முதல்ல நன்றி. அடுத்தது வந்து ஜெய்கிரண் சாரை பற்றி சொல்லணுன்னா, நாங்கள் ஒரு எதேச்சியாக ஒரு இடத்துல மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவருமே இந்த மாதிரி எனக்கு எப்படி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கோ அவருமே அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்து இந்த ஒரு நல்ல படங்கள் பண்ணணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மூமெண்ட்டில் நாங்கள் கனெக்ட் ஆனோம். நான் சார்கிட்ட ஒரு தடவை சொன்னேன், அது எல்லாருமே சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் வந்து பறை வாசிப்போம் இல்லையா, ஸோ அது வந்து கோயில் திருவிழாக்கெலாம் போவோம். ஒரு 5000 4000 3000 ரூபாய்க்கெலாம் போயிட்டு என்னோடய தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க, புகழ் கலைக்குழு தம்பிங்க, நாங்கள்லாம் போய் வாசித்து அந்த காசை வாங்கி எங்களோட எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி தான் என்னோடய குழுக்கள் இருந்துகிட்டு இருந்தது. அப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது நான் பிரபஞ்சத்தை பயங்கரமாக நம்புறேன். அப்போ வந்து ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம், என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கே, நிறைய கனவு இருக்கே, அச்சீவ் பண்ணுறோமா. என் அம்மா அப்பாலாம், என் அப்பா ரொம்ப பயப்படுவார், கடைசி வரைக்கும் இப்படியே போயிடுவியா, ஆடி மாதம் வந்தால் அவனுக்கு நிறைய காசு வரும், அதை வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக எப்படி ஓட்டுவ, உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா, என் புள்ள வந்து இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு பயந்துக்கிட்டே இருப்பாங்க. பட் எங்கள் அம்மா பயங்கரமாக நம்பினாங்க. அப்போ வந்து இந்த ஒரு ஒரு தடவை கோயிலுக்கு போகும்போதும் ஏன் எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சத்தியமாக தெரியாது. அந்த கேள்வி மட்டும் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 500 கோயிலுக்கு மேலே போய் பறை வாசிச்சிருக்கேன். ஒரு 200 கோயிலுக்கு மேலே கட்டின ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு producer. So there is a connection. அது ஒரு பவர் இருக்குது அப்படின்னு அது நம்ப வைக்குது சில சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது. என்னுடைய நான் கதை சொல்லி ஒரு ஃபஸ்ட் ஆஃப் சொல்லி முடித்தோடனே, பிரதர் இதுதான் பிரதர் நம்ம பண்ணோம், இது செம்மையாக இருக்குது பிரதர், இது பண்ணலான்னு இமீடியட்டாக சொல்லி வித்தின் 1 hour பாலாக்கு அங்கேருந்து, பாலா டெல்லியில் இருந்தார், அங்கே கால் பண்ணி பாலா ப்ரொடியூசர் இந்த மாதிரி சொல்கிறாரா, நீ உனக்கு ஓகேவாடா அப்படின்னோம். பாலா அங்கேருந்து ஃப்ளைட்டில் ஆன் the வே இந்த 1 ஹவரில் நடக்குது. அகெயின் நாங்கள் மீட் பண்ணுறோம். பாலாவோட லாஸ்ட் பர்த்டே, லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு மீட் பண்ணி வித்தின் ஒரு 5 ஹவர்ஸில் டிசைன் ஆன ப்ராஜெக்ட் இது. ஸோ இவ்வளோ ஷார்ட் டைமில் ஒரு மனுஷன் ஒரு டீமை நம்ப முடியுமான்னு கேட்டால் அது எனக்கு சீரியஸாக தெரியல. சார் சொன்னார், ஜெய்கரன் சார் சொன்னார், லாஸ்ட்டு படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நான் வந்து பார்த்துருக்கேன், உங்கள் டீம் பண்ணிடுவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த நம்பிக்கையை வந்து எங்கள் டீமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் ரொம்ப ஆனஸ்ட்டாக நம்புகிறேன். ஸோ என்னோட டீம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல I feel very happy. என்னோடய ஃப்ரெண்ட் பாலாஜி இந்த படத்துக்கு பயங்கர எஃபர்ட் போட்டிருக்கான். ஸோ அவன் வந்து என்ன சொன்னாங்க, அவன் வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ பெரிய டிஓபியாக அவன் டெஃபினட்டாக வருவான், எனக்கு தெரியும். ரணமில் நாங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணோம். ஸோ இந்த படத்தில் வந்து இன்றைக்கி வந்து படம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது என்னோடய ஒர்க் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டோட ஒர்க்குமே அது இருக்குது அங்கே. ஸோ அந்த ஃப்ரேம் தான், அவன் வச்ச ஃப்ரேம், அவன் பண்ண லைட்டிங் தான் இன்றைக்கி எல்லாருமே பேசுகிறாங்க. Is the reason. So அதுக்கப்புறம் வந்து ஆர்ட் டைரக்டரான அப்போன்னா அவர் வந்து மணிமொழியன் ராமுதுரைன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எனக்கு அப்போனா எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் 15-16 வருஷம் முன்னாடி பத்திரிக்கை ஒன்று ஆரம்பித்தாங்க, அப்போனாவும் பாரதி அவங்க அண்ணாவும். அதுக்கு ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு பறை வாசிக்க நான் போனேன். அப்போ நான் ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து 300 400க்காக போய் வாசிப்பேன். அப்படி வந்த அண்ணா கிட்ட காசு வாங்கினேன். என் படத்துலேயே அப்போ நான் ஆர்ட் டைரக்டராக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you அண்ணா, அவர் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய நாங்கள் பண்ண ஆசைப்படுறோம். அதுக்கப்புறம் உதய்னா என்னோட எனர்ஜி நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவர் இல்லைன்னா வேலை ஓடாது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் எனக்கு தெரில இபி அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லா வேலையும் செய்வார். அசிஸ்டன்ட் டேரக்டராக இருப்பார், திடீர்னு ஆஃபீஸ் போயாக வேலை செய்வார், திடீர்னு எல்லா வேலையும் பார்ப்பார். ஒரு என்னோட எனர்ஜி. அப்புறம் என் ஃப்ரெண்டு மதனு, அவன் எனக்கு ஒரு ரொம்ப வருஷமாக தெரியும். அவனுக்கு நான் I think என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். அவன் ரெகனைஸ் பண்ண வேண்டிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. நான் அவனுக்கு ஒன்று எழுதி ஒன்று பண்ணியிருக்கேன். ஓகே, ஹாப்பி இல்லைடா, சூப்பர். அது ரொம்ப எமோஷனாக இருக்கேன் இந்த படம். Because வந்து இந்த கதை வந்து என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான கதை இது. என்னோட வாழ்க்கையில் நான் சந்தித்த நபர்களுடைய கதை இது. அதனால் இந்த படம் வந்து எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல். எனக்கு ஃபஸ்ட்டு படம் சக்திவேலன் சார் தான் பண்ணி கொடுத்தாங்க டிஸ்ட்ரிபியூஷன். இந்த படத்தில் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கான அஃபிஷியலாக லோகோவோட எனக்கு அவர் சார் நம்பி எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you sir. எனக்கு பெரிய சப்போர்ட் உங்ககிட்ட இந்த ரிலீஸ் அப்போ கிடைக்கணும். Thank you sir. அப்புறம் பாலா, தம்பி ரொம்ப வருஷமாக பாலாவையும் தெரியும். நான் ஒரு ஹெல்ப் கேட்க கால் பண்ணேன். ஒரு 12th படிக்கிற குழந்தைக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு பாலா கால் பண்ணேன். அப்படி தான் கால் பண்ணேன். அப்போ படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2 மாதம் I think அந்த ஆல்மோஸ்ட் அந்த 40 டேஸ் டைமில் கால் பண்ணியிருக்கும் போது எப்படா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு பேசிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு பேசணும். ஆனால் இந்த மாதிரி நான் ரணம் கேள்விப்பட்டேன், சூப்பர்ண்ணா அப்படின்னு பேசும்போது என்னடா பண்ணுறேன்னு கேட்டால் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, சரிடா சொல்கிறா, நான் கதை சொல்கிறேன்னு சொன்னேன். அப்போ பாலா கேட்ட விஷயம் வந்து என்னெல்லாம் வச்சு நீ படம் பண்ணுவியான்னு கேட்டான். ஏன் கேட்டாலாம் எனக்கு தெரியாது. டேய் நம்ம ஆல்ரெடி பேசுனது தானடா அப்படின்னு சொல்லிட்டு தென் நாங்கள் ஸ்டார்ட் ஆன மூவி தான். பாலா பற்றி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். எல்லாருமே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அதான் சொல்லாத விஷயம் 2-3 மட்டும் நான் சொல்லிக்கலாம் பாலா பற்றி. எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறந்த மனிதர், அதுதான் முதல்ல. அவனுக்குன்னு எதுவுமே எடுத்துக்க மாட்டான். உண்மை, நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க கமெண்ட்ஸில், யாரோ கொடுக்குறாங்க இவன் செய்கிறான்னு, அதெல்லாம் கிடையாது. அவன் சம்பாதிக்கிற காசில் I think 90% அவன் வந்து எல்லாருக்கும் கூட இருக்கவங்கள பார்த்துப்பான். இன்னும் அவனுக்கு அண்ணா கூட தான் இருக்கான். அவனுக்கு தனியாக வீடெல்லாம் இன்னும் பண்ணிக்கல. மற்றவங்களுக்கு பண்ணுறது அவனுக்கு அவன் பண்ணிக்கிறதே இல்லை. பாலா பட் நீ உனக்கு சிலதெல்லாம் பண்ணிக்கணும், அதுதான் நாங்கள் ஆசைப்படுறோம். அவனுக்கு இப்போ தான் ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் வாங்கினான். ஸோ புது காரும் சின்னதாக ஒரு கார் வாங்கினான். பட் உன்னை நான் பெரிய ஹீரோவாக பார்க்கணும். பாலாவோட முதல் படத்தோட இயக்குனர் அப்படின்னு எனக்கு நீ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். He did a great job. இந்த படத்துக்கு அவன் என்ன எஃபர்ட் பண்ணமோ, 50 கிலோவில் இருந்தான், 3-4 மாதத்தில் 75 kg 25 kg ஏற்றிட்டு வந்து இந்த படத்தில் வந்து கேமரா முன்னாடி நின்னான். நிறைய பேர் கேட்டாங்க, இவனை வச்சு எப்படி பண்ண போகிற, ஒல்லியாக இருக்கான், இப்படி இருக்கான். அதுதான் அந்த டீசரோட ஐடியாலஜி. எப்படி பண்ணுவேன் கேமராவில் ஃப்ரேமில் நல்லா இருக்க மாட்டானேன்னு என்கிட்ட பர்சனலாக பேசியிருக்காங்க நிறைய பேர். அதை பிரேக் பண்ணுறதுக்கு அவனோட எஃபர்ட் தான். உனக்கு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். Thank you so much. Heroine அதை சொன்னாங்களே, நிறைய 50 பேர் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு. There is a lot of reasons. அவங்களுக்கு அது நியாயமான காரணங்களாக இருக்கலாம், அதை நம்ம தவறே சொல்ல முடியாது. பட் இந்த கதையை நம்பி நடித்த நமிதாவுக்கு வந்து ரொம்ப thanks. அதுக்கப்புறம் அர்ச்சனாம்மா, அம்மா மிரட்டிட்டீங்கம்மா. நடிக்கிறதுக்குன்னே ஒரு பொறப்பு பிறந்தா யாருன்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் எல்லாருக்கிட்டையும். என்ன பர்ஃபார்மன்ஸ் பா. நான் வந்து கொடுத்து வச்சவன் இந்த ஒரு பொறப்பு தான். அதில் வந்து உங்களை வச்சு நான் டைரக்ட் பண்ணுறேன். நான் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டேன் அந்த விஷயத்தில். அப்புறம் என்னோடய favourite director Balaji Sakthivel sir, அவரோட படங்கள் பார்த்து தான், நிறைய படங்கள் பார்த்து தான் வழக்கியன் அது ஞாபகம் இருக்குது எனக்கு. நான் அகஸ்தியா தேட்டரில் பார்த்தேன். எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. 5Dயில் பண்ணாங்க, சின்ன கேமராவில் பண்ணாங்க, ஒரு சின்ன யூனிட்டில் பண்ணாங்கன்னு அப்போது பத்திரிக்கையில் எழுதி படித்த ஞாபகம். சார் என்ன படம் அது, அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் வந்தோம். ஸோ 2 நேஷ்னல் அவார்டு லெஜெண்ட்ஸ் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய க்ரூ, அதுக்கப்புறம் எடிட்டர் சிவானந்தீஸ்வரன் சார், அவர் வந்து தீரன் அதிகாரம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து வடக்குப்பட்டி ராமசாமி, டெடி, நிறைய படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஒன்று பண்ணியிருப்பார். நான் ஸோ அவர் எப்படி ஆசைப்பட்றேன்னா, தீரன் சிவநந்தீஸ்வரன் மாதிரி காந்தி கண்ணாடி அப்படின்னு மாறணும். அவர் இந்த படத்துக்கு பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காரு. எனக்கு ஒரு அண்ணன் மாதிரி அவர். இங்கே வரல, ஒர்க்கு போயிட்டுருக்கு, ஃபைனல் அவுட்புட்டில் இருக்கும், அதனால் அண்ணா வர முடியல. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. விவேக் மெர்வின் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரை பற்றி நான் பேச மாட்டேன், படம் வந்தோன்னே டெஃபினட்டாக எல்லாரும் பேசுவீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக ஃப்ரம் அவங்க ஹார்ட்லேருந்து ஒரு ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமான வேலை செஞ்சுருக்கோம் இந்த படத்துக்காக. Because வந்து இது என் கனவு படம் அப்படிங்கிறத வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பண்ணுறதெல்லாம் எங்கே நடக்கும்னு தெரியல. எல்லாருமே இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அமுதவாணன் அண்ணா, thank you அண்ணா, நீங்கள் பெரிய பெரிய கேரக்டர் பண்ணுறீங்க. இதில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றிண்ணா. எல்லாரை பற்றியும் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் மொத்த க்ரூக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் வரல. காஸ்டியூம் டிசைனர் பிரியான் பிரியா அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். டிஐ அவங்க நந்தா சார், எல்லாருமே இதுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நன்றி. இந்த படம் ஒரு 10 நாளில் திரைக்கு வரப்போகுது. எனக்கு ஃபஸ்ட்டு படத்துக்கு கொடுத்ததை விட பெரிய சப்போர்ட் வந்து உங்ககிட்டேருந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். And also sincere thanks to my அம்மா அப்பா அண்ட் my wife. இந்த 1 இயராக எனக்கு குழந்த பிறந்து அவங்க கூட சரியாகவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அது எல்லாத்துக்கும் இந்த படம் ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் என் ஃபேமிலியை, என் ஒய்ஃபை எல்லோரும் இந்த இடத்துல மிஸ் பண்ணுறேன். Love you so much. எல்லாருக்கும் thank you so much.